Jallikattu jallikattu.
தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டம் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மையத்தினுடைய மாநில துணைத் தலைவர்
மாநில பொதுக்குழு உறுப்பினர் திரு ஏ முத்தையன் அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு
மாநில துணைத் தலைவர் எஸ் ஆர் கல்லாணை நாட்டாமை சின்ன அவர்களது காலை. அந்த காலை எடுப்பதற்கு மதுரை மாவட்டம் மங்களக்குடி சேர்ந்த மங்கையம்மன் குழு வீரர்கள்.
பொறுமா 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 கொஞ்சம் பொறுமையா விளையாடுங்க. அண்ணே உள்ள விடாதீங்கண்ணே, ஏனே போட்டு படுத்துறீங்களே, எத்தனை சொல்றது?
ஓரமாக மேல மேல போய் போடுங்க, மேல போய் போடுங்க. தற்சமயம் களமிறக்கப்பட்டு மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மையத்தினுடைய மாநில துணைத் தலைவர் ஏசாலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவர்களது சின்ன காலை. அந்த காலையை பொறுத்த பரிசு ரெண்டு செல்வம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மங்களக்குடியை சேர்ந்த மந்தையம்மன் குழு வீரர்கள் பரிசு வெல்வதற்கு ஏசாலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவர்களது சின்ன காளையா மதுரை மாவட்டம் மங்களக்குடி மந்தையம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
என் மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஆணையூர் வழக்கறிஞர் ஆர் மனுவேந்தன் நினைவாக ஆணையூர் வெள்ளிராமன் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆணையூர் தெய்வத்திரு ஏ பூமிநாதன் நினைவாக ஆணையூர் நாதன் பிரதர்ஸ் பைனான்ஸ் சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசாக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் குவிந்த நாம் உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்துட்டவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்துட்டவா, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்துட்டவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்துட்டவா.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மையத்தினுடைய மாநில துணைத் தலைவர் ஏசாலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவர்களது சின்ன காளை. அந்த காலை எப்படும் பிடித்த பரிசு வெல்லும் ரெண்டு கிலோமீட்டர் ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறார் மங்களக்குடி மந்தையம்மன் குழு வீரர்கள். பரிசு வெல்வதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கலந்து கொள்ளும் அனைத்து காலைக்கு சிறப்பு பரிசாக ஆணையூர் ராம் நினைவாக அண்டா அவர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு தற்சமயத்தில் ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட்ட தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மைய மாநில துணைத் தலைவர் எஸ் ஆலங்குளம் கல்லணை நாட்டாமை சின்ன காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு அனல் வரைக்க பொழுது பறக்க, அனல் வரைக்க பொழுது பறக்க.
பேரரசர் பெரும்படி முத்தரையர் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பதாவது சதய விழாவை முன்னிட்டு வீர பேரரசர் முத்தரையர் முன்னேற்ற சங்கம் மற்றும் ஆளுநர் கிராம பொதுமக்கள் நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழா.
எங்க பாத்துறானே பேசுறீங்க வந்துருங்க.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டமாக, மனதிற்கிணையான ஆட்டமாக, அனைவருக்கும் பொழுது பறக்க, அனைவருக்கும் பொழுது பறக்க. காலைன்னா அது இல்லையா கால? தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மைய மாநில துணைத் தலைவர் எஸ் ஆலங்குளம் கல்லணை நாட்டாமை சின்ன காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. எப்படி முன்னை பிடித்து பரிசு தொகை வென்றிடுவோம் வென்று சென்றிடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மங்களக்குடியை சேர்ந்த மந்தை அம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். எங்க மாத்திரம் போட்டினா இதுல போட்டி அனல் பறக்க பொழுது பறக்க. மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துடவா? நாங்களும் அதே மதுரை மாவட்டம் மங்கள குடிக்கு பெருமை சேர்த்துட்டவா? ஆலங்குளத்துக்கு பெருமை சேர்த்துட்டவா? மங்கள குடிக்கு பெருமை சேர்த்துட்டவா? கல்லணை நாட்டாமருடைய சின்ன காளையா மந்தையம்மன் குழு வீரர்களா? வெல்வது யார், வெல்ல போவது யார், வெற்றி கனியை பெறப்போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பான். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து கொண்டே செல்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்துட்டவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்துட்டவா? எங்க பாத்துருவான். தற்சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சியினுடைய மாநில துணைத் தலைவர் எஸ் ஆலங்குளம் கல்லணை நாட்டாமை அவர்களுடைய சின்ன காலை கம்பீரமான தோற்றத்தோடு கொஞ்சம் பொறுமையா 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 விடுங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து கொண்டே செல்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு கீழே விழுகக்கூடாது, மாட்டை முட்டக்கூடாது, இண்டிவிஜுவல் கட்டு கட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா தவறு கூடாது. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் விதிமுறைக்கு உட்பட்டு கொஞ்சம் பொறுமையா விளையாடுங்க, பொறுமையா விளையாடுங்க, பொறுமையா விளையாடுங்க. பயன் நிறைய இருக்கு. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் மட்டுமே நிறைவடைந்துவிட்டது. சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த தமிழ்நாடு இம்மாட்டுக்கு சிறப்பு பரிசாக பரம்பு நாடு நண்பன் மருதிப்பட்டி மாணிக்கம் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் குவிந்த உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்குகின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்துட்டவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்துட்டவா? எங்க பாத்துருவா ஓட்டினா இது இல்லையா பாட்டி? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் தனி சிறப்பு பெற்று தரக்கூடிய ஜல் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மையத்தினுடைய மாநில துணைத் தலைவர் எஸ் ஆலங்குளம் கல்லணை நாட்டாமை அவருடைய சின்ன காலை சொல்லி மாட்டை யாரும் முட்டக்கூடாது, மாட்டுக்கு முன்னாடி படுக்கக்கூடாது, வாழை ரெண்டு பேர் பிடிக்க கூடாது, வாழை சுண்டி இழுக்க கூடாது. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெறுகின்றது. நல்ல பொறுமையா நல்லா விளையாண்டு பிடிங்க.
மங்களாங்குடியை சேர்ந்த மந்தையம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எஸ் ஆலங்குளம் கல்லணை நாட்டாமை அவருடைய சின்ன காளைக்கு பெருமை சேர்த்துட்டார்.
இதற்கு அடுத்தபடியாக மருதுப்பட்டி ராயர் பிரதர்ஸ் சரவணன் அவர்களது கொம்பன் காலையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார். அந்த காலை எடுப்பதற்கு மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாரம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கோலைவாழ் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார்.
காளையா காளையர்களா காளையா கீழே விழுகக்கூடாது. மூமெண்ட்ல மூமெண்ட்ல விழுகலாம், கீழே மண்ணில் படக்கூடாது. பதிமூணு நம்பர் பதிமூணு இன்னொரு தடவை கீழே விழுந்தீங்கன்னா வார்டு வெட்டி தெரிவிச்சுட்டுருவேன்.
தமிழ்நாடு வடமாடு சங்கத்தினுடைய விதிகளுக்கு உட்பட நடந்துகிட்டு இருக்கு. கால் முட்டை ஒரு தம்பி மாடு அறிவிச்சு விளையாட்டு கடைசி வாணிங்க, கடைசி வாணிங்க முற்றிலே மாடு அறிவிச்சிருவோம்.
லாஸ்ட் வாணிங்க வாழ ஒரு ஆளு, வாழ ஒரு ஆளு, வாழ ஒரு ஆளு. காளையா காளையர்கள் என்ன இருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்டை விட்டுருங்கப்பா, மாட்டை விட்டுருங்க.
வீடியோ பார்த்துட்டு வெயிட் பண்ணுங்க, அப்புறம் தான் வெற்றி அறிவிக்கப்படும்.
ஒண்ணுமே அறிவிக்கல.
அறிவிக்கலன்னா இருங்க, வெயிட் பண்ணி தான் அறிவிக்கப்படும். இங்க வாங்க, டீம் கேப்டன் வாங்க, டீம் கேப்டன் வாங்க. அண்ணா ராபின் அண்ணா எங்கிட்டு இருக்கியா? ராபின் அண்ணா இருந்தீங்கன்னா ஸ்டேஜுக்கு வாங்க.
மாடு கயிறு போடுங்க அண்ணே, மாடு கயிறு போடுங்க அண்ணே, மாடு கயிறு போடுங்க. அடுத்த மாடை கொண்டாங்க மருதுப்பட்டி ராயல் பில்லர்ஸ். காவல்துறை அதிகாரிகள் பேசல எல்லாம் கொஞ்சம் வெளியேற்றுங்க. இருக்க கூட்டம்.